என்ன நீ மட்டும் திராவிடன்னா தமிழன் அப்படின்னு சொல்ல கேட்டா கால்டுவெல் சொல்லிட்டாரு. கால்டுவெல் கால்டுவெல் சொன்னார். ஏய், என் பேரு துரைமுருகன், எங்க அண்ணன் என்னை சீமான், எங்க சீமான் என்னை துரைமுருகன் கூப்பிடணும். திடீர்னு அவரு வாங்க மிஸ்டர் மகேஷ்குமார் அப்படின்னா என்னண்ணே என் பேர் மகேஷ்குமார் என்ன துரைமுருகன், நான் உனக்கு மகேஷ்குமார் கூப்பிடுறேன். எங்க ஆத்தா வச்ச பேர் துரைமுருகன். துரைமுருகன் கூப்பிட்டா நான் திரும்பி பார்ப்பேன், மகேஷ்குமார் கூப்பிட்டா நான் ஏன் திரும்பி பார்க்கணும்? நான் தமிழன். கால்டுவெல்னு ஒருத்தன் வந்து வடநாட்டில் வாழக்கூடிய மக்கள் தென்னாட்டு மக்களை திராவிடர்கள் அழைத்தார். எப்படி வடநாட்டுக்காரன் என்னைய திராவிடன் அழைச்சான்னு சொல்லி எங்கிருந்தோ வந்த கால்டுவெல் சொன்னதை புடிச்சுக்கிட்டு எதையோ பிடிச்சு தொங்கின மாதிரி அதை பிடிச்சு தொங்கிக்கிட்டு இவன் என்னைய திராவிடங்கிறான். அதை நொறுக்கிறாரு. ஏன் அண்ணன் சீமான் மேல அவதூறு? ஏன் சீமான் மேல இத்தனை விமர்சனம், வன்முறை எவ்வளவு இது? திராவிடன் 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 சொன்னதை செருப்ப கலட்டி அடிச்சு, கருப்பு சிவப்பு செருப்ப கலட்டி அடிச்சு, நீ தமிழ நான் தெரிஞ்ச இதே திருநெல்வேலியில பங்கு வச்சுக்கிட்டு மஞ்ச சோப்பு கயிறை கட்டிக்கிட்டு மஞ்ச சோப்பு பொட்டை வச்சுக்கிட்டு குருபூஜைக்கு போய் முத்துராமலிங்க தேவர் வாழ்கன்னு சொன்ன என்னை தேசிய தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று சொல்ல வைத்தவன் எங்க என்ன சீமான்டா? நாங்க போட்டாவுக்காக நிக்கிறோம்டா. டேய், உங்களை போடுறதுக்காக நிக்கிறோம்டா. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க டேய், அவன் நினைக்கிறான் அவ்வளவு நாற்பக்கமும் எதிரிகள் நடுவிலே நம் தமிழ் தாய் என்பது போல நாற்பக்கமும் எதிரிகள் சீமான் நிற்கிறார், என்ன செய்ய முடியும்? நீ விஜயகாந்த காலி பண்ணிட்ட. ஏன்னா விஜயகாந்துக்கு தலைவர் பெரியாரு, அதனால விஜயகாந்த காலி பண்ண. விஜயகாந்த காலி பண்ண மாதிரி எங்க அண்ணன் சீமான காலி பண்ண முடியாது. ஏன்னா விஜயகாந்துக்கு தலைவர் பெரியாரு, எங்க அண்ணன் சீமானுக்கு தலைவர். உலகத்தின் இருபத்தி நாலு படைகளை எதிர்த்து ஓடவிட்டு முப்பது ஆண்டு காலம் தனித்தமிழத்தை கட்டமைத்த எங்களுடைய தலைவன் மேதகவி பிரபாகரனுடைய அரசியல் பிரிவு தாண்டா நாம் தமிழர் கட்சி. என்னைய சோதனை வந்தது, அதிகாரிகள் என்கிட்ட கேட்டாங்க, உங்க அண்ணன் சொல்லுங்க, கட்சி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட கட்சி, ஒரு வெல் ஆர்கனைஸ்டு கட்சி, எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்ல, உங்க வீட்டுக்கு சோதனை நாங்க வந்திருக்க கூடாது, ஆனா வேற வழியில வந்துட்டோம். ஆனா உங்க அண்ணன் சொல்லுங்க, ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, தலைவர் படம் அந்த உறுப்பு உங்க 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 தலைவர் படம் உறுப்பினர்ட்ட இருக்குல்ல, அதை மட்டும் எடுத்துருங்கன்னாங்க. அண்ணன் சொன்னேன். திருப்பி ஒரு வாரம் கழிச்சு என்னை சோதனைக்கு திருப்பி வர சொன்னாங்க, இது என்கொயரிக்கு. அப்போ சொன்னேன் அண்ணன் என்ன சொன்னாருங்கிறத. அந்த தலைவர் படம் இல்லை என்றால் என் கட்சியே தேவையில்லைன்னு சொன்ன எங்களுடைய அண்ணன் சீமானுக்காக நாங்க நிக்கிறோம்டா. எவனை எவனே கூட்டு வந்து ரெண்டாயிரத்தி நாலுலயே புலிகளால் துரோகி என்ற தேச துரோகி என்று அழைக்கப்பட்ட ஒரு கருணாவை ஒரு கருணாவை ஒரு பிக்காளி பயில, ஒரு பீத்திர பயில, ஒரு ஈத்திர பயில, ஒரு ஈன பயில கூட்டு வந்து எங்களை வீழ்த்துற ஆளை பெரிய ஆளை கூட்டுவாடா. போ போ இந்த சித்தப்ப சொல்ல போ போய் வீட்டுல பெரிய மனுஷனை கூட்டு வாங்குற மாதிரி, பருத்தி வீரன் சொல்ற மாதிரி பெரிய மனுஷனா கூட்டுவாடா. டேய், நாங்க வேற ரகம்டா. பணத்துக்காக எதுக்கும் நாங்க ஆசைய மாட்டோம்.
சில பேர் சொல்லுவாங்க காமராஜர் நாடாருமாங்க. அப்பதான் சொல்லுவாங்க, அண்ணன் சொன்ன சொன்னார், காமராஜர் நாடார் தான், மண்ணை நாடார், பொன்னை நாடார், பதவியை நாடார், பொருளை நாடார், அது மாதிரி எதையும் நாடாத ஒரு கூட்டம் இந்த கூட்டம். நீ எது எதுக்கு நீ காசே இல்லாம எப்படிங்க பிரச்சாரத்துக்கு போறீங்க? தேர்தலுக்கு காசு தேவையில்லை, பணம் தேவையில்லை, தமிழ் இனம் போதும் என்று ஒரு அரசியல் கட்சி இந்திய நிலப்பரப்பில் நிரூபித்திருக்கிறது. தமிழ் தமிழர்னு பேசுறீங்களப்பா, தமிழுக்காக உங்க அண்ணன் சீமான் என்னப்பா செஞ்சாரு, நாம் தமிழர் கட்சி என்னப்பா செஞ்சிருன்னு கேட்கிறான். டேய், எழுபது வருஷ திமுக செய்யாதை நாம் தமிழர் கட்சி இந்த நிலத்திலே செய்தது. ஆயிரம் ஆண்டுகள் கட்டப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோவிலே தமிழ் இல்லை. சீமான் என்ற மகன், காட்டு கருவேல மரம் முளைத்திருக்கிற அரணியூர் கிராமத்திலிருந்து வந்த சீமான் என்கிற ஒரு மகன் வந்த பிறகுதான் மதுரை நீதிமன்றத்திலே வழக்கு போட்டு தஞ்சை பெருவுடையார் கோவிலே தமிழ் இன்றைக்கு ஒலிக்கிறது என்றால் அது சீமான் தான் காரணம். இன்னைக்கு தமிழ் தெருக்கள தமிழ் எங்கேயாவது ஒளிஞ்சிருக்குன்னா அதுக்கு அண்ணன் சீமான் தான் காரணம். எத்தனை எத்தனை அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாங்க செய்யறோம். எங்களை பார்த்தா கோவில்ல ஓம் சுக்லாம்பிரதம் ஹே நக்லாம்பிரதம் ஹே ரம் ரம் டம் ஹேன்னு பேசுறவங்க கூட சீமான் வர்றான்னா நான் நமச்சிவாயா வாழ்க, நாதந்தால் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னு போறான்ல. இது தாண்டா தமிழ் தேசிய எழுச்சி, பிரபாகரன் பிள்ளையுடைய புரட்சி, செந்தமிழன் சீமான் பற்ற வைத்த நெருப்பு இதுதாண்டா. நீ ஒரே ஒரு வாய்ப்பை கொடுங்க, ஒரு ஓட்டு. எங்க அண்ணன் தபு சங்கர் கவிஞர் எழுதியிருந்தாரு, எவனவனோ கவிஞருங்கிறான், ஆனா தமிழ் தேசிய இனத்திற்கென்ற ஒரு அருமையான கவிஞர் எங்க அண்ணன் தபு சங்கர். அந்த தபு சங்கர் எழுதினாரு, ஈரோடு கிழக்குல ரெண்டே போட்டி தான், ஒன்னு ஒளி வாங்கி, இன்னொன்னு கடன் வாங்கி. மூன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கி நிக்கிற அந்த கடன் வாங்கி, இன்னொன்னு ஒளி வாங்கி. இது சாதாரண ஒளி வாங்கி இல்ல மக்களே, காமராஜர் பேசிய மைக்கு இது ஒளி வாங்கி, முத்துராமலிங்க தேவரும் ஜீவானந்தமும் சிங்கார வேலனும் எங்களுடைய தாத்தன் பாரதிதாசனும் பாரதியும் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரமும் பேசிய ஒளி வாங்கி உங்கள் பிள்ளைகள் கையில வந்திருக்கிறது. நீண்ட காலத்துக்கு பிறகு நேர்மையை பொய்யை மட்டுமே கேட்டு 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 பழகின கருணாநிதி ஸ்டாலின் பேசின பொய்யை மட்டுமே கேட்ட மைக்கு முதல் முறையாக உண்மையை பேசுகிற, உரக்க பேசுகிற, உறுதியாக பேசுகிற, இறுதி வரை பேசுகிற செந்தமிழன் சீமான் கையிலே கிடைத்திருக்கிறது. இறுதியாக எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் சொன்னாரு, இவன் எல்லாரையும் வீழ்த்திட்டான், திராவிடத்தை ஏத்தவன், பெரியார தொட்ட கெட்ட, திராவிடத்துல மோதின செத்த பஞ்சு போடுவாங்கல்ல, அது மாதிரி போட்டாங்க. ஏய், எங்க தாத்தா சொல்றாரு, புஜபல பராக்கிரமம் உள்ளவனால் சண்டை செய்ய முடியும், அறிவாளியால் நாட்டை ஆள முடியும். இந்த ரெண்டும் உள்ளவன் அறிவாளியால் சிந்திக்க முடியும், இந்த ரெண்டும் உள்ளவன் மட்டுமே நாட்டை ஆள முடியும். Head can think, shoulder can fight, head and shoulder combine ரூல்ங்கிறாரு. அப்படி வீரமும் அறிவும் இருக்கிற தமிழ்நாட்டின் ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். வீரமா நிப்பாரு, சிக்ஸ் பேக் சிங்கம் நிக்கும், வீரத்துக்கு நிக்க முடியாது. வீரம்னா அது மட்டும் வீரம் இல்ல, எட்டு வழிச்சாலை, பரந்தூர், அரிட்டாப்பட்டி, கூடங்குளம் அணு உலை எல்லாத்துக்கும் எடுத்து போராட வீரத்தோட அறிவா அவரை போல தர்க்கம் செய்கிற தலைவன் இந்திய நிலப்பரப்புல கிடையாது. பிரசாந்த் கிஷோரே தம்பி, பிரசாந்த் கிஷோரே தம்பின்னு சொன்னாரு. எவனா சொல்லுவானா பி கே பிரசாந்த் கிஷோர் இருக்கார்ல, அவரை தம்பி பிரசாந்த் கிஷோர் நீங்க உங்க இனத்துக்கு உண்மையா இருக்க மாதிரி நான் என் இனத்துக்கு உண்மையா இருக்கிறேன்னாரு. அதோட போனவன் தான் அப்புறம் திரும்பவே இல்லை. அவன் அன்னைக்கு வண்டி ஏறினவன் தான். ஆத்தாடி ஏய் சொல்ற வேலையை விட்டு போயிட்டான்னு சொல்ல பாருல வடிவேல் படத்துல, அது மாதிரி போயிட்டான். லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவாப்ல, லெப்ட் ஹேண்ட் போடா இக்னோர் it ignore it பாரு. அது மாதிரி ஒரு ஆள் நமக்கு சண்டை செய்ய கிடைச்சிருக்காரு. நீ மாப்போசியை வீழ்த்திருக்கலாம், நீ சீப்பா ஆதித்தனாரை வீழ்த்திருக்கலாம், நீ அண்ணல் தங்கோவை வீழ்த்திருக்கலாம், நீ ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாச வரலாறு மறைச்சிருக்கலாம், நீ முத்துராமலிங்க தேவர சாதி பட்டம் கிடைக்கலாம் கட்டிருக்கலாம், தேசிய பிரபாகரன் நீ குறுகிய வட்டத்தில் அடைக்க நினைச்சிருக்கலாம். இவருடைய மொத்த உருவமாக மொத்தமா உங்களை வச்ச செய்ய வந்திருக்க ஒத்த ஆளுதான்டா எங்க அண்ணன் சீமான். அன்பிற்குரிய மக்களை, அவருடைய கரத்தை வலுப்படுத்த ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக.